Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு Evening snack recipe பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். மேலே வடிகட்டி வச்சு அதிலேயே அந்த கிழங்கெல்லாம் ஒரே சைஸில் வெட்டி வச்சு வேக வச்சிடலாம். ஒரே சைஸில் நம்ம வெட்டி வைக்கும்போது கிழங்கு எல்லாமே ஒரே மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம இதை வேக வச்சோம்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டு தோலெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பாதி கிழங்குல நான் இந்த ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்மளுக்கு கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கணும். இப்போ இதை கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் இதுக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இது கூடவே கொஞ்சமாக சுக்குத்தூளும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு. உப்பு சேர்க்கும்போது நம்மளுக்கு அந்த இனிப்பு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். கொஞ்சம் போல் தேங்காய் பூ இதை சேர்த்து கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம பிசையும் போது அந்த சர்க்கரையிலேருந்து தண்ணி விடும்போது நமக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு பைண்டிங்கை கொடுக்கும். இப்போ இதை சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நமக்கு கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டாக இருக்கும்போது நமக்கு நல்லா மசிஞ்சு வரும். இல்லைன்னா சின்ன சின்ன பீசஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா சாஃப்டாக எல்லாமே மசிஞ்சு சூப்பராக கிடச்சிரும். இப்போ நமக்கு இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனை நம்ம ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி அங்கே பிசைஞ்சு வச்ச அந்த கிழங்கு மாவுலேருந்து உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி லைட்டாக நம்ம அதை ஃப்ளாட்டன் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாக பண்ண வேண்டாம். இந்த திக்னஸில் பண்ணும்போது நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போது நெய் கொஞ்சமாக சூடானதும் நம்ம இப்போது அங்கே நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவு, கிழங்கு மாவு எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெண்டு சைடும் ரெண்டு வாட்டி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சோன்னா நல்லா அவுட்டர் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிடும். அப்படியே நம்ம இதை ரெண்டு வாட்டி திருப்பி போட்டு வேக விடலாம். அப்போ நமக்கு அந்த அடியில் இருக்கிற லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும்.
இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக தெரியுது. அதே டைமில் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் இப்போ நம்ம மீதி இருக்கிறதையும் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்து அதையும் அதே போல் போட்டு எடுத்துடலாம். ரெண்டு சைடும் கொஞ்சம் டைம் கொடுத்து சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போது நமக்கு அடி லேயர் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி திருப்பி போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு ஸ்நாக் ரெசிபி சூப்பராக தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேசு சமையல் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.